வீட்டில் கல்லெண்ணெயும் நல்லெண்ணெயும் தீர்ந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக்குக்கு மேலே ஆயிடுச்சு. நான் பார்த்தீங்கன்னா ரெகுலராக பசும்பால் வாங்குவேன். அந்த கடையில் தான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயும் வாங்குவேன். இன்றைக்கி பால் வாங்கும்போதே பார்த்திங்கன்னா கடலெண்ணெயும் நல்லெண்ணெயும் ரெண்டும் அரை அரை லிட்டர் வாங்கிட்டு வந்துட்டேன்.
இவங்க
இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க வயலில் விளைஞ்ச எள்ளை எடுத்து இவங்களே செக்கில் ஆட்டி சேல்ஸ் பண்ணுறாங்க. ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும் எண்ணெய்.
காலையில்
வேலைக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா சிகப்பரிசி ஊற வச்சுட்டு போயிருந்தேன். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ரெட் ரைஸ் தோசை வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தா. அதனால காலையிலேயே ஊற வச்சிட்டேன். ஈவினிங் வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருந்துச்சு.
சிகப்பரிசி
குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட உடல் வளர்ச்சியும் அப்புறம் உறுப்புகளோட செயல்பாடும் வந்து பார்த்திங்கன்னா சீராக இருக்கும்.
வெயிட் லாஸ்.
பண்ண நினைக்கிறவங்களும் பார்த்திங்கன்னா இந்த அரிசியை எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. சர்க்கரையோட அளவையும் பார்த்திங்கன்னா இது கட்டுப்படுத்தும். குழந்தைங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்ததும் அம்மா வீட்டில் இருப்பாங்க. சரி போய் கூட்டிகிட்டு வரணும். அவங்க வரதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சரி நான் மாவு ஆட்டி வச்சுட்டு போயிடலாம். ஏன்னா வந்துட்டா ஹர்ஷித் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் இம்சை பண்ணிகிட்டே இருப்பான், எந்த வேலையும் செய்ய விடாமல். அதனால நம்ம ரிலாக்ஸாக அவன் இல்லாத போதே எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு போயிடலாம்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு அந்த வேலையை பண்ணிட்டேன். அதிகமாகலாம் ஊற வைக்கல, ஒரு ரெண்டு டம்ளர் அரிசி தான் ஊற வச்சுருந்தேன். ஏன்னா அதிகமாக செஞ்சாலும் வேஸ்ட்டாக போயிடும். அதனால தேவையான அளவு மட்டும் ஊற வச்சுட்டு போய் பிள்ளைங்களை கூப்பிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். வரும்போதே பார்த்திங்கன்னா ஐஸ் கேட்டாங்க. சரி வரும்போதே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா அம்மா முட்டை குழம்பு வச்சுருக்கேன் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. சரி நைட்டு போய் எப்படியும் சமைக்கணும், அதனால தோசை மாவு இருக்குது, இந்த முட்டை குழம்பு வச்சு இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஓகே பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.